ஏன்னா பையனும் போட்டான் அன்னைக்கே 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 போட்டு ஈவினிங் பேப்பர் வந்துச்சு மறுநாள். ஆ, நான் நேற்று போட்டு.
துவங்கி வைக்க இருக்கின்றார்கள். இதனால் இந்த ஒரு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே தேவையான அனைத்து சேவைகளையும் பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். பொதுத்துறை நிறுவனங்களில் முதல் முறையாக இந்த பயனை ஓய்வூதியதாரர்கள் பெற இருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மட்டுமல்லாமல் பல்வேறு காரணங்களால் பணியில் இருக்கும் பொழுது இயற்கை எய்திய முன்னூத்தி பதினோரு பணியாளர்கள் அலுவலர்களின் வாரிசுதாரர்களுக்கு தற்போது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட இருக்கின்றன. இந்த நல்லதொரு விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்றுள்ள மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், மதிப்பிற்குரிய அரசு செயலாளர் அவர்களையும், சக அலுவலர்களையும் பணியாளர்களையும், விழாவிற்கு கலந்து கொண்டுள்ள பத்திரிகையாளர்களையும், பணியாணை பெற வந்துள்ள இளைஞர்களையும் வருக வருக என்று மின் வாரியத்தின் சார்பாக வரவேற்று அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள் புத்தகம் வழங்கி மரியாதை செலுத்துவார்கள். அடுத்ததாக தமிழ்நாடு மின்சார வாரிய ஓய்வு ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கைபேசி செயலினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஓய்வூதியதாரர்கள் எவ்வித சிரமமின்றி தங்களது வீட்டில் இருந்தபடியே கைபேசி செயலியின் வாயிலாக வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்கும் வசதியுடன் கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கான பிரத்யேக செயலி ஒன்றினை தமிழ்நாடு மின்
அடுத்ததாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உயிரிழந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது வழங்க இருக்கிறார்கள். முதலாவதாக திருமதி மா ஹர்ஷினி. அடுத்ததாக ஷாலினி. செல்வி வி கே ஓவிகா. திரு சி ஜான் அபிஷேக். திருமதி ஆர் சாயிரா பேகம். திரு we Vijayaraghavan. திருமதி தா யமுனஸ்ரீ. திரு எம் தினேஷ். செல்வி சே மதுசாஸ்திரி.
அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் ஓய்வூதியராக புதிய கைபேசி செயலியும் அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இந்த கைபேசி செயலி வந்து ஒரு சிறப்பு என்னவென்றால், நம்முடைய மின் பகிர்மானம், நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தை சேர்ந்த பொறியாளர்கள் மற்றும் பணியாளர்கள் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டது இது.
வீரப்பன் சாந்தி வளர்மதி. தஞ்சாவூர் ரீஜன், தஞ்சாவூர் கரூரா, கரூர் ரீஜன்.
தொண்ணூற்றி மூணு ஜீரோ நாலு.
முதலாவதாக ஹேமாமாலினி.
மேடம், சார், இங்க இங்க பாருங்க. இங்க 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 பாருங்க.
Hema Malini, Karur region. Karur region, Karur region Hema Malini, deputy chief engineer personnel அவர்கள் இப்பொழுது பணி நியமன ஆணை வழங்குவார்கள்.